அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமாய பொன்னு 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் பாண்டி மலையாளம் அடக்கியாடும் ஓம் ஸ்ரீ ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன்.
பச்சைக்கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ. பச்சைக்கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ. பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ. மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ. தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்று என்று, வண்ண சோலை வானம் பூமி யாவும் இன்பம் என்று, இந்த கோலம் நாளும் காண நானும் நீயும் பங்கு. கண்ணிலாடும் மாங்கனி கையில் ஆடுமோ? கண்ணிலாடும் மாங்கனி கையில் ஆடுமோ? நான் வரும் ஏன் இந்த அவசரமோ? பச்சைக்கிளி முத்துச்சரம் முல்லை கொடியார், பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
மெல்ல பேசும் கள்ள பார்வை ஜாடை பூவி மென்மை, சொல்ல போகும் பாடல் நூறு ஜாடை காட்டும் பெண்மை. முள்ளில்லாத தாளை போல தோகை மேனி இன்று, அள்ளும் போல் மேலும் கீழும் ஆடும். அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ? அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ? காணானதும் கேளானதும் காதில் விழுங்கிடுமோ? பொன்னின் நிறம் பிள்ளை மனம் குணம் யாரும், மன்னன் எனும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. பொன்பட்டாடி மூடிச் செல்லும் தேன்சிட்டோடு மெல்ல நான் தொட்டாட வேலை தோறும் போதை என்னும் சொல்ல, கை தொட்டாட காலம் நேரம் போக போக உண்டு. கண் பட்டாலும் காதல் வேகம் பாதி பாதி உண்டு. பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா, பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா. கூடுதலில் பாடும் பெரும் காலங்கள் சுவை என்னவோ. பெண்ணின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரும், மன்னன் எனும் தேரில் வரும் தேவன் மகன் நீ. கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரும், பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. வாங்க அன்பானவர்களே, யாரும் கமெண்ட் போடவில்லை. வாங்க வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, போடுங்க நண்பர்களே. அனைவருக்கும் மாலை வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரும், பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ. யார் இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க ப்ளீஸ்.
என்ன யாருமே இல்லை, கமெண்ட் போட யாரும் வரலீங்களா? ஏன் ஏன் ஏன்? தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்று இன்று, வண்ண சோலை வானம் பூமி யாவும் இன்பம் இங்கு, இந்த கோலம் நாளும் காணும் நானும் நீயும் பங்கு, கண்ணிலாடும் மாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணிலாடும் மாங்கனி ஆடுமோ, நானே தரும் நாளை வரும் ஏன் இந்த அவசரமோ, பச்சை கிளி முத்துச்சரம் மல்லை கொடியாலோ. லா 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 லா. லா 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 லா. முக்கவர் வந்து யாரும் ஆளை காணோம். இந்த யூடியூப்புக்காரன் நம்மளை கொலை பண்ணுற போல போச்சா, யாருக்கும் அனுப்ப மாட்டாங்க போல ஆளு. என்ன பண்ண? யாரு இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க ப்ளீஸ்.
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனா அந்த கன்னி என்னவானா? நான் காற்று வாங்கி கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனா அந்த கன்னி என்னவானா? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். என் உள்ளம் என்று ஊஞ்சல் அவள் உலவுகின்ற நேரம். என் உள்ளம் என்று ஊஞ்சல் அவள் உலவுகின்ற நேரம். அவள் கேட்டு வாங்கி போனா அந்த கன்னி என்னவானா? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அவள் கேட்டு வாங்கி போனாள், அந்த கன்னி என்ன வானா? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
நடப்பழகும் போது தென்றல் விட சொல்லி கொண்டு போகும். நடப்பழகும் போது தென்றல் விட சொல்லி கொண்டு போகும். அவள் கேட்டு வாங்கி போனாள், அந்த கன்னி என்னவானாள்? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். என்னப்பா முருகப்பெருமானே, என்ன ஒரு சோதனை அப்பா! என்ன பண்றது? முருகப்பெருமானே, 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 யாருமே ஆளக்காணுமே. நல்ல நிலவு தூங்கும் போது, நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை. நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை. கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை. கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை. நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள்? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அடப்போப்பா.
ஒரு பக்கம் பார்க்கறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, பாடல் வரிகள்.
ஆடையே திருத்துறா அள்ளி அள்ளி சொருகிறா, ஆடையே திருத்துறா அள்ளி அள்ளி சொருகிறா. அரைகுறைய வார்த்தை சொல்லி பாதியிலே முழுங்கிறா. பின்னலிலே முன்னை விட்டு பின்னி பின்னி காட்டுறா. பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இழுக்கிறா. பூ போல காலெடுத்து பூமியை அளக்குறா. பொட்டொன்னு துள்ளி துள்ளி சிட்டாக பறக்கிறா. உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்டயே மழுங்குது. உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்டதான் மழுங்குது. உன் முகத்து பார்த்ததும் தான் உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா. அவ ஒருத்த கருத்துக்கிட்டு சிரிக்கிறா, சிரிக்கிறா, சிரிக்கிறா. லைவ்ல யாருமே வரல வரல பார்க்கிறேன்.
என்னடா இது? கருணாமூர்த்திக்கு வந்த சோதனை. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா.